الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சுருக்கமான இந்த அமர்வில் இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸுல் குதுசி மிக மகத்தான ஒரு ஹதீஸு. குறிப்பாக ஒரு மனிதனுடைய ரூஹை கைப்பற்றப்படும் பொழுது ஏற்படக்கூடிய தருணம், முஃமினாக இருக்கக்கூடிய அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த அந்த மனிதருடைய ரூஹ் எப்படி எடுக்கப்படும், அதே போல் அல்லாஹுக்கு மாறு செய்து இணை வைத்து அல்லாஹு தாலாவுடைய புறக்கணித்து வாழ்ந்த மனிதனுக்கு ரூஹை பிடுங்கும் பொழுது அது எப்படி எந்த தருணம் இருக்கும் என்ற ஹதீஸ் நீண்ட ஹதீஸில் வருகின்றது. முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய இந்த ஹதீஸில் ஒரு முறை நபி பரா இப்னு ஆசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்சாரி ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக சென்றிருந்தார்கள். அங்கு கபரை வெட்டக்கூடிய இன்னும் வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு நெருக்கமாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டார்கள். சஹாபாக்களும் வஜலஸ்னா ஹவுலஹு வகஅன்ன அலா ருஊசினா அத்-தைர் வஃபியதிஹி ஊத், நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து அமர்ந்து கொண்டோம். நம்முடைய நிலை எப்படி என்றால், அந்த அமர்ந்த நிலையில் அலா ருஊசினா அத்-தைர், நம்முடைய தலையின் மீது பறவை அமர்ந்தது போல அசையாமல் நாம் அமர்ந்து விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் ஒரு சிறிய ஒரு குச்சி இருந்தது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு பூமியில் அதை புரண்ட ஆரம்பித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டு மண்ணை அசைக்கக்கூடிய, மண்ணை அதை அகற்றக்கூடிய நிலையை செய்து கொண்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கூறினார்கள், இஸ்தஈது பில்லாஹி மின் அதாபில் கப்ரி மர்ரத்தைன் அவ் ஸலாசா, நீங்கள் கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதுகாவல் தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை மூன்று தடவை அவர்களுக்கு சொல்லும் பொழுது சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க, நாம் நஊது பில்லாஹி மின் அதாபில் கபர், நாம் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம் கபருடைய வேதனையிலிருந்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல அவர்கள் நாம் நாம் தேடுகின்றோம், அல்லாஹ்வுடைய பாதுகாவல் நாம் தேடுகின்றோம் கபருடைய வேதனையிலிருந்து சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட ஹதீஸை தெரியப்படுத்துகின்றார்கள். அந்த நேரத்தில் இன்னல் அப்த இன்னல் அப்தல் முஃமின், முஃமினான அடியான், இதா கான ஃபி இன்கிதாஇ மினத் துன்யா வ இக்பால் மினல் ஆகிரா, இந்த உலகத்துடைய விஷயத்திலிருந்து துண்டித்து மறுமையுடைய வாழ்க்கையின் கொண்டு அவன் பயணிக்கும் பொழுது நஸல இலைஹி மலாயிகத்தும் ஸமாஇ பீதுல் உஜூ, அவனுடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக வானவர்கள் பூமி மேலே வானத்திலிருந்து பூமியில் இறங்குகின்றார்கள். அவர்களுடைய முகம் பிரகாசித்த நிலையில் இருக்கும். எப்படிப்பட்டதென்றால் கஅன்ன உஜூஹஹும் ஷம்ஸ், அவர்களுடைய முகம் சூரியனை போல அவ்வளவு வெளிச்சமாக அவ்வளவு ஒளிமயமாக இருக்கும் அந்த வானவர்கள். மஅஹு கஃபனும் மின் அக்ஃபானில் ஜன்னா, வ ஹனூதம் மின் ஹனூத்தில் ஜன்னா, இவர்களுடன் சொர்க்கத்துடைய கஃன் அவர்களுடன் இருக்கும். சொர்க்கத்துடைய கஃனும் சொர்க்கத்துடைய அந்த நறுமணம் அவர்களுடன் கொண்டு வருவார்கள். ஹத்தா யஜ்லிசு மின்ஹும் மத்தல் பஸர், அங்கு அவனுக்கு பக்கத்தில் இவர்கள் உட்காருவார்கள். சும்ம யஜீஉ மலக்குல் மௌத், அதற்கு பிறகு மலக்குல் மௌத் வருவார்கள். இதற்கு முன்னால் வந்தது பொதுவாக ஒரு வானவர்கள் இறங்கி மலக்குல் மௌத் ரூஹை எடுத்து கொடுக்கக்கூடிய, அதை கொண்டு செல்லக்கூடிய அந்த பொறுப்புதாரியாக இருக்கக்கூடியவர்கள் மலக்குல் மௌத் வருவார்கள். ஹத்தா யஜ்லிஸ் இன்த ரஅசிஹி, அவருடைய தலையின் பக்கம் அவர்கள் உட்கார்ந்து, ஃபயகூலு யா அய்யத்து நஃப்சு தய்யிபா அஹ்ரிஜி இலா மக்ஃபிரத்தி மினல்லாஹி வ ரித்வானா, நிம்மதி அடைந்த மிக பரிசுத்தமான நஃப்ஸே, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் பக்கம், மன்னிப்பின் பக்கம், அவனுடைய பொருத்தத்தின் பக்கம் நீ வெளியே வருவாயாக என்று சொல்லப்படும். ஃபதக்ருஜு தசீலு கமா தசீலு கத்ரத்து மின் மின் ஃபிய்யி ஸகா, எப்படி அது அவருடைய உடலிருந்து வெளியேறும் என்றால், எப்படி தண்ணீர் பை, அந்த சின்ன ஒரு தண்ணீருடைய சொட்டு கீழே விழும் பொழுது எந்த ஒரு சிரமம் இல்லாமல் அதை நாம் அசைக்கும் பொழுது சாய்க்கும் பொழுது விழுமோ, அதே போலதான் அந்த தண்ணீர் பையிலிருந்து விழக்கூடிய சொட்டை போல, தண்ணீர் துளியை போலதான் இவருடைய ரூஹங்கிறது வெளியேறும், எந்த ஒரு சிரமம் இல்லாமல். அதற்கு பிறகு ஃபஇதா அഖதஹா லம் யதுஉஹா ஃபீ யதிஹி தர்ஃபத ஐன், அதை அவர்கள் கை தங்களுடைய கையில் பெற்றுவிட்டார் என்றால் இமை அல இமை அசைக்கும் அளவுக்கும் என்ன செய்ய மாட்டார்கள், அதை அப்படியே விட மாட்டார்கள். உடனே அந்த கஃனில் அதை சுற்றி விடுவார்கள். அதை கொண்டு பிறகு அந்த வானவர்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வானவர்கள் வானத்தில் அவர்களை அந்த ரூஹை கொண்டு செல்வார்கள். செல்லும் பொழுது வதாலிகல் ஹனூத் யஹ்ருஜு மின்ஹா பிஅத்யபி நஃப்ஹத்தி மிஸ்கின் உஜிதத் அலல் வஜ்ஹில் அர்த், அந்த கஃனில் மிக சிறந்த ஒரு நறுமணம், மிஸ்குடைய அந்த முஷ்குடைய நறுமணம், கஸ்தூரி நறுமணம் அங்கு சுப்ஹானல்லாஹ் பரவ ஆரம்பிக்கும். பூமியில் அதைவிட ஒரு சிறந்த கஸ்தூரி எங்குமே மக்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். அவர்கள் மேலே அவரை கொண்டு செல்லும் பொழுது ஃபயஸ்அதூன பிஹா ஃபலா யமர்ரூன யானி அலல் மலஇ மினல் மலாயிகி இல்லா காலு மா ஹாதா الرூஹு الطيبة ஃபயகூலுன ஃபுலான் இப்னு ஃபுலான் பிஅஹ்சனி அஸ்மாஇ அல்லதி கானூ யஸம்மூன. இவர்கள் வானவர்கள் இவருடைய ரூஹை கொண்டு செல்லும் பொழுது அங்கு பார்க்கக்கூடிய அனைத்து வானவர்களும் இது பரிசுத்தமான இந்த நஃப்சு, இந்த ஆத்மா யாருடையது, மிக சிறந்தவராக இருக்கின்றாரே என்று ஃபுலான் இப்னு ஃபுலான் அவருடைய பெயருடன் அவருடைய தகப்பனுடைய பெயருடன் அவர்களுக்கு குறிப்பிடப்படுவார்கள். எந்த பெயரை கொண்டு இந்த உலகத்தில் அவர்கள் அந்த அழகான பெயரை கொண்டு அழைக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு அந்த பெயரை கொண்டு சொல்லப்படும். அதற்கு பிறகு அங்கிருந்து வானத்தில் கொண்டு செல்லும் பொழுது ஃபயஸ்தஃப்திஹூன லஹு ஃபயுஃப்தஹு லஹும், அவர்களுக்கு வாசல்கள் திறக்கப்படுவதற்காக கேட்பார்கள். அவர்களுக்காக வானங்களில் இருக்கக்கூடிய வாசல்கள் திறக்கப்படும். ஹத்த யன்தஹு இலா ஸமாஇத் துன்யா, முதல் வானத்தில் செல்லும் பொழுது அங்கு மேலே செல்வார்கள். அப்படியே சென்று கொண்டிருக்கும் பொழுது ஏழு வானத்தை அவர்கள் அடையும் பொழுது ஃபயகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கு கூறுவான், உக்துபு கிதாப அப்தி ஃபீ இல்லியீன் வஅஈது இலல் அர்தி ஃபஇன்னி மின்ஹா ஹலக்துஹும் வஃபீஹா உஈதுஹும் வமின்ஹா உஹ்ரிஜுஹும் தாரத்தன் உஹ்ரா. என்னுடைய அடியானுடைய பெயரை இல்லியினுடைய அந்த ஏடுகளில் பதிவு செய்து விடுங்கள். என்னுடைய அடியானுடைய பெயரை இதில் பதிவு செய்து விடுங்கள். பிறகு அவருடைய உரூஹை, அவருடைய ஆத்மாவை திரும்பும் பூமிக்கே அவர்கள் அனுப்புங்கள். ஏனென்றால் நான் அவரை அந்த பூமியில் தான் படைத்தேன், திரும்பவும் அவரை அதில்தான் நான் திரும்ப செல்ல வைப்பேன். திரும்பவும் அங்கிருந்துதான் எழுக்க அவர் எழுப்பப்படுவார் என்று அவருக்கு அல்லாஹு தாலா கூறுவான். ஃபதுஆது ரூஹுஹு இலா ஜஸதிஹி, அவருடைய உடலுக்கு திரும்பவும் அது கொண்டு வரப்படும். ஃபயாத்தியானி மலக்கானி ஃபயஜ்லிசானி யகூல், இங்கு கபர் அங்கு அடக்கம் செய்த பிறகு இரண்டு வானவர்கள் அங்கு வருவார்கள். இருவர்களும் இவரை உட்கார வைப்பார்கள். அங்கு உட்கார வைத்து அங்கு கேட்பார்கள், உன்னுடைய மன் ரப்புக், உன்னுடைய ரப் யார்? அங்கு அந்த முஃமின் கூறுவான், அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. அங்கு ரப்பி அல்லாஹ் என்று கூறுவான், என்னுடைய இரட்சகன், என்னுடைய ரப் அல்லாஹ். ஃபயகூலானி மா தீனுக், இரண்டாவது கேள்வி, உன்னுடைய மார்க்கம் எது? நீ எதை மார்க்கமாக, எதை உன்னுடைய வாழ்வி வாழ்க்கையுடைய ஒரு நெறிமுறையாக எடுத்துக்கொண்டாய் என்று அவர்களுக்கு கேட்கப்படும். ஃபயகூலு தீனி அல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம், என்னுடைய வாழ்க்கை நெறிமுறையை நான் இஸ்லாமை நான் ஏற்றுக்கொண்டேன். மூன்றாவது கேட்கப்படும், மா ஹாதா ரஜுல் அல்லதி புஇத ஃபீக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை காண்பித்து கேட்பார்கள், இந்த நபர் உங்கள் பக்கம் அனை அனுப்பப்பட்டாரே, நபி நபியாக அனுப்பப்பட்ட இவரை பற்றி என்ன தெரியும் என்று அங்கு கேட்கப்படும். அவர் கூறுவார், ஃபயகூலு ஹுவ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபயகூலானி லஹு, பிறகு கேட்பார், வமா இல்முக், இதை நீ எப்படி அறிந்தாய், இந்த விஷயங்களை நீ எப்படி கற்றுக்கொண்டாய், எப்படி இந்த விஷயத்தில் உனக்கு கல்வி உள்ளது என்று கேட்கும்போது ஃபயகூலு கராத்துல் கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன். ஃபஆமன்து பிஹி, அதில் சொல்லப்பட்ட விஷயத்தை நான் முழுமையாக நம்பிக்கை கொண்டு, வஸதக்து, அதை நான் உண்மையும் படுத்தினேன். ஃபயுனாதா முனாதின் ஃபிஸ் ஸமா அன் ஸதக அப்தி, அங்கு அழைக்கக்கூடிய அழைப்பார் அவர்களிடம் சொல்லப்படும், என்னுடைய அடியான் உண்மையே கூறினான். அஃப்ரிஷூ லஹு மின் அஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்துடைய சுப்ஹானல்லாஹ் அவருக்கு போர்வை அவர்களுக்கு நீங்கள் விரியுங்கள். வல்பிசூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்துடைய ஆடைகளை அவருக்கு அணிவியுங்கள். வஃப்தஹூ லஹு பாபன் இலல் ஜன்னா, சொர்க்கத்துடைய அவருக்கு வாசல்களை திறங்கள் என்று சொல்லப்படும். قال فيأتيه من روحها وطيبها ويفسح له في قبره مد البصر, அந்த வாசலிருந்து நறுமணமும் அங்கு சிறந்த ஒரு நறுமணத்தை அவர் பார்ப்பார். வாஸ் அந்த சொர்க்கத்துடைய அந்த காற்றையும் அவர் உணருவார். அவருடைய கபரை விசாலப்படுத்தப்படும். எந்த அளவுக்கு அந்த மனிதன் பார்க்கக்கூடிய அளவு எந்த எவ்வளவு தூரம் பார்ப்பானோ அவ்வளவு அவருடைய கபரை விசாலப்படும் விசாலப்படுத்தப்படும். இது முஃமின்களுடைய நிலையாக இருக்கும். அதற்கு பிறகு அந்த மனிதன் அங்கு இந்த பூமி விசாலப்படுத்தப்பட்ட பிறகு வயஅதீஹி ரஜுலுன் ஹஸனுல் வஜ் ஹஸனுத் தியாப் தீபுர் ரீஹ் ஃபயகூலு அப்ஷிர் பில்லதி யசுர்ருக் ஹாதா யௌமுக அல்லதி யௌமுக அல்லதி குன்த துஅத். ஒரு அழகான தோற்றமுடைய ஒரு வாலிபன் அவருக்கு முன்னால் வருவான். அங்கு அவருடைய ஆடையும் அவருடைய தோற்றமும் மிக அழகாக இருக்கும். அதற்கு இந்த அடியானிடம் சொல்லப்படும், அபிஷிர் பில்லதி குன்த துஅத், உனக்கு சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய சுபச்செய்தி உனக்கு உண்டாகட்டுமாக. எந்த விஷயத்தை கொண்டு உனக்கு வாக்குறுதி சொல்லப்பட்டதோ பூமியில், அது உனக்கு இன்னைக்கு உனக்கு இன்று இந்த விஷயம் கிடைக்க இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது அந்த அடியான், முஃமினாக இருந்து இருந்த அந்த அடியான் இந்த அழகான தோற்றம் உள்ள இருக்கக்கூடிய இந்த வாலிபன் கேட்பான், மன் அன்த பிவஜ்ஹிக அல்லதி வஜ் யதி பில் கைர், நீ யார்? நன்மையை அல்லது சிறந்த ஒரு விஷயத்தை கொண்டு வருவது போல, சுபச்செய்தியை கொண்டு வருவது போல இருக்கின்றாய் என்று அந்த மனிதன் கூறுவான். இன்னொரு அறிவிப்பில் வருவது, என்னுடைய தனிமையை அகற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நீ சிறந்தவன், நீ யார் என்று கேட்கும் பொழுது அங்கு அந்த நபர் அன அமலுக ஸாலிஹ், நான் உன்னுடைய நல்லமல்கள். அல்லாஹ் பாருங்க, அல்லாஹு தஆலா தனிமையை அகற்றுவதற்காக முஃமினுக்கு அவனுடைய அமல்களை ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹு தஆலா அவனுக்கு சுபச்செய்தி சொல்லக்கூடிய நிலை ஏற்படுத்துகின்றான் என்றால், நம்முடைய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய மௌத்துடைய தருணம் வந்தவுடனேயே நமக்கு எல்லா சுபச்செய்திகள் சொல்லப்பட்ட விஷயங்கள் நாம் அதை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை கொடுப்பானார். அதற்கு பிறகு அந்த அடியான் கூறுவான், இதையெல்லாம் பார்த்த பிறகு, ரப்பி அகிமிஸ் ஸாஅ, என்னுடைய இரட்சகனே, கியாமத்தை நீ நீ கொண்டு வருவாயாக. நான் எனக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை அத்தா அர்ஜு இலா அஹ்லி வ மாலி, நான் என்னுடைய குடும்பத்தினரிடம் திரும்பவும் செல்வதற்காக நீ கியாமத்தை நீ நீ நிர்ணயிப்பாயாக, தீர்ப்பு நாளை நீ ஏற்படுத்துவாயாக என்று அடியான் கூறுவான். இது முஃமினுடைய அடையாளம். இது முஃமினுடைய நிலை இருக்கும் மனிதன் அவனுக்கு அவனுடைய ரூஹை எடுக்கும் பொழுது. அடுத்ததாக வரக்கூடிய அதே தொடர் ஹதீஸ்ல, وَإِنَّ الْعَبْدَ الْكَافِرَ إِذَا كَانَ فِي انقطاع مِنَ الدُّنْيَا وَإِقْبَالٍ مِنَ الْآخِرَةِ نَزَلَ إِلَيْهِ مِنَ السَّمَاءِ مَلَائِكَةٌ سُودُ الْوُجُوهِ. அடி ஒரு காஃபிர், அல்லாஹ்வுக்கு நிராகரிக்கு அல்லாஹ் அல்லாஹ்வை நிராகரித்தவன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்த அவன் மரணிக்கும் பொழுது வானத்திலிருந்து வான வானவர்கள் இறங்குவார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் சூதுல் உஜூ, கருமை நிறமுடைய முகத்தை கொண்டு, விகோரமான முகத்தை கொண்டு வருவார்கள். அவர்களுடன் மஅஹுமுல் சமோ அவர்களிடம் கோணிப்பை இருக்கும், மிகவும் துர்நாற்றம் அடையக்கூடிய அந்த கோணிப்பை இருக்கும். அவர்கள் வந்து அவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து விடுவார்கள். பிறகு மலக்குல் மௌத் வருவார். மலக்குல் மௌத் வந்த பிறகு அவருடைய தலையில் பக்கம் உட்கார்ந்து ஃபயகூல் யா அய்யஹத்து நஃப்ஸுல் ஹபீஸா அஹ்ரிஜி இலா சகதி மினல்லாஹி வ கதபி, மிகவும் மோசமான ஒரு நஃப்ஸே, அல்லாஹுக்கு மாறு செய்து வாழ்ந்த இந்த கேடுகெட்ட நஃப்ஸே, வெளியே வா, அல்லாஹுடைய கோபத்திற்கும் அல்லாஹுடைய தண்டனையின் பக்கம் நீ வெளியே வா என்று அங்கு சொல்லப்படும். அந்த ரூஹ் அங்கு வெளியே வரக்கூடிய அவன் பிடுங்கும் பொழுது எப்படி என்று ஹதீஸில் வரும் பொழுது அல்லாஹ் அக்பர், ஒரு குறிப்பாக இந்த பஞ்சு, ஈர பஞ்சு முட்செடிகள் மாட்டிவிட்டதென்றால் அதை எப்படி எடுக்கக்கூடிய நிலையில் சிரமங்கள் ஏற்படும். அதே போலதான் ஒரு ஒரு காஃபிருடைய உயிரை பறிக்கும் பொழுது அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிரமம், அந்த ரணமும் அல்லாஹ் அக்பர், யாரும் வந்து அதை பொருட்படுத்த அந்த அதை தாங்கிக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிரமத்தில் அவனுடைய ரூஹை பிடுங்கப்படும். பிறகு அதை பிடுங்கிய உடனேயே கண் இமை அசையும் அளவுக்கு கூட அந்த பூமியில் அவர்கள் அதை விடமாட்டார். உடனே அந்த கோணிப்பையில் துர்நாற்றம் அடையக்கூடிய அந்த கோணிப்பையில் அதில் போட்டுவிட்டு வானவர்கள் மேலே எடுத்து செல்வார்கள். கஅந்தனி ரீஹின் ஜீஃபா, செத்த பிணம் அதில் வரக்கூடிய வாடையை விட மோசமான ஒரு வாடையை கொண்டு அதை அவர் எடுத்து செல்வார்கள். இதே போலதான் செல்லும் பொழுது வானவர்கள் அங்கு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வானவரும் சொல்லப்படுவார்கள், மா மகாலு மா ஹாதர் ரூஹுல் ஹபீஸ், எப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஒரு பாவியாக இருக்கக்கூடிய இந்த ரூஹை, ஃபயகூல் ஃபுலான் இப்னு ஃபுலான் பி அக்பஹி அஸ்மாஇ அல்லதி யுஸம்முனஹு ஃபித் துன்யா, இவன் இன்னாருடைய மகன் இன்னார் என்று அவனை மிக மோசமான அந்த பெயரை கொண்டு அழைக்கக்கூடிய அந்த பெயரை அவருக்கு சொல்லப்படும். அல்லாஹ். அதற்கு பிறகு வானத்தின் பக்கம் அவர் செல்லும் பொழுது அவருக்கு கதவை திறக்குமாறு கேட்கப்படும். ஃபலா யுஃப்தஹு லஹு, அவருக்கு வாசல்கள் திறக்கப்படாது. முஃமினுக்கு வாசல்கள் திறக்கப்படும், இவருக்கு வாசல்கள் திறக்கப்படாது. சும்ம பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஆராஃபுடைய நாற்பதாவது வசனத்தில் கூறினார்கள், லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா வலா யத்குலூனல் ஜன்னத ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத். இவர்கள் இவர்களுடைய நிலை எப்படி என்றால், இவர்கள் தம் வசனங்களை பொய்ப்பித்து இன்னும் அவற்றை புறக்கணித்து பெரும் பெருமையடித்து கொண்டிருந்தார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு வானத்தின் வாயில்கள் திறக்கப்பட மாட்டான். மேலும் ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையும் வரையில் அவர்கள் சுவனப்பதியில் நுழைய மாட்டார்கள். இவ்வாறே குற்றம் செய்பவர்களுக்கு கூலி கொடுப்போம் என்று அல்லாஹ் சூரத்துல் ஆராஃபுடைய நாற்பதாவது வசனத்தில் இதை தெரியப்படுத்தி இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுகின்றார். இதை அங்கு அந்த இடத்துல இந்த வசனத்தை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு தெரியப்படுத்துகின்றார்கள். அங்கிருந்து ஃபஹர்ர ஸமாஇ, அங்கிருந்து அந்த ரூஹை கீழே கொண்டு வரப்படும் அவனுடைய உடலுக்கு. இரண்டு வானவர்கள் அவரை உட்கார வைப்பார்கள். அவரிடம் கேட்கப்படும், மன் ரப்புக் ஃபயகூலு ஹா ஹா லா அத்ரி, ஃபயகூலு மா தீனுக் ஃபயகூலு ஹா ஹா லா அத்ரி, ஃபயகூலூன லஹு மன் ஹாதா الرجل الذي بعث ஃபீக்கும் ஃபயகூலு ஹா ஹா லா அத்ரி. அவனிடம் உன்னுடைய இறைவனுடைய இரட்சகன் யார் என்று கேட்கும் பொழுது எனக்கு வந்த கேடே, எனக்கு தெரியாதே என்று அவன் புலம்புவான். அதே போல அவனுடைய மார்க்கத்தை பற்றி கேட்கும் பொழுதும் இதே போல அவன் புலம்பக்கூடிய நிலை இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்தவர்கள் இதை, இந்த நபரை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று சொல்லும் பொழுதும் அங்கேயும் அந்த மனிதன் என்ன செய்வான், அவனால் அந்த பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ் அக்பர். அங்கு வானத்திலிருந்து அழைக்கக்கூடிய அழைப்பாளர் அங்கு அழைப்பிடுவார். அன் கதப, என்னுடைய அடியான் பொய் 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 கூறினான், அவன் பொய் கூறினான். ஃபஅஃப்ரிஷு லஹு மினன் நார், அவனுக்கு நரகத்துடைய வாசல்கள், நரகத்துடைய போர்வை அவருக்கு விரியுங்கள், அவருக்கு நரகத்துடைய வாசல்களை விரியுங்கள். அவருடைய அது அந்த வாசலிருந்து விஷ விஷத்துடைய அந்த தாக்கமும் அதே போல் அதில் இருக்கக்கூடிய அந்த வெப்பமும் அதில் அவன் அதை உணருவார். பிறகு கபரை முழுமையாக நெருக்கான நெருக்கடிய நிலையில் மிகவும் அல்லாஹு தஆலா அந்த கபரை இறுக்கமாக ஆக்குவார். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய விழா எலும்புகள் முழுமையாக அல்லாஹ் ஒன்றன் பின் ஒன்று அது இணையக்கூடிய அளவுக்கு ஆகிவிடும். பிறகு அவருக்கு முன்னால் ஒரு விகூரமான முகத்தை கொண்டு மனிதன் வருவான். அங்கு மனிதன் இங்கு தனிமையில் இருக்கக்கூடிய நிலையில் அந்த நிலையை பார்த்து இன்னும் அந்த பயம் மற்றும் கலக்கம் அதிகமாகும். அந்த மனிதன் கேட்பான், இவன் நீ யார்? முதலே நான் பிரச்சனை, நான் சிரமத்தில் இருக்கின்றேன், இந்த தனிமையில் இந்த தனிமையில் என்ன அச்சத்தையும் கலக்கத்தையும் அதிகப்படுத்துவதற்குரிய வந்திருக்கின்றாய், நீ யார் என்று சொல்லும் பொழுது அந்த அந்த நபருக்கு சொல்லப்படும், அன அமலுக செய்ய, நான் உன்னுடைய பாவங்கள். அப்ப அந்த அடியான் கூறுவான், யா ரப்பி லா லா தகி லா அகிமிஸ்ஸா ரப்பி லா துகிமிஸ்ஸா லா தகுமுஸ்ஸா, யா அல்லாஹ் என்னுடைய இரட்சகனே, மறுமை நாளை நீ ஏற்படுத்தாதே, மறுமை நாளை நீ ஏற்படுத்தாதே என்று அங்கு கூறுவான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, முழுமையாக இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்திய முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய இந்த ஹதீஸில் இதுதான் ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவருக்கும் காஃபிராக இருக்கக்கூடியவருக்கும் அவருடைய கடைசி நிலை எப்படி இருக்கும் என்று. இந்த உலகத்தில் எவ்வளவு சிரமங்கள் நாம் வாழ்ந்தாலும், எவ்வளவு நமக்கு சிரமம் இருந்தாலும், அல்லாஹு தஆலாவுடைய இந்த மார்க்கத்தில் நிலையாக இருந்து வரக்கூடிய இன்னல்களுக்கு நாம இன்முகத்தோடு அதை நாம வரவேற்கும் பொழுது, நமக்கு இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லும் பொழுது, விடை பெறும் பொழுது நமக்கு அல்லாஹு தஆலாவுடைய தரப்பிலிருந்து பல தரப்பட்ட நன்மாராயங்கள் இருக்கின்றது. அந்த நன்மாராயம் பெற்று பெற்று அல்லாஹுடைய அருளை பெற்று நாம சிறந்த ஒரு அடியார்களாக நம்முடைய பரிசுத்தமான ஒரு நஃப்ஸாக செல்வதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆக அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் நாம் நம்முடைய வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில அல்லாஹுவை பொருந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து அல்லாஹு தாலா நமக்கு இந்த முஃமினா இருக்கக்கூடிய ஒரு அடியான் மரணிக்கக்கூடிய அந்த நிலையில் என்னென்ன சுபச்செய்திகளும் என்னென்ன இலகுவான நிலை ஏற்படுமோ அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவானாக. ஹயாத் இருக்கும் வரை அல்லாஹு தஆலா நமக்கு மார்க்கத்தில் நிலையாக வைப்பானாக. மௌத் என்று வரும் பொழுது ஈமானுடைய நிலையிலே நமக்கு அல்லாஹு தஆலா மௌத்தை ஏற்படுத்துவானாக. ஆமீன். வாஹிர்வான் வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.